நடைபெற்று கொண்டிருக்கிற விருது வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்று விருதுகளை வழங்கி நிறைவாக உரையாற்ற இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எனது பேரன்பிற்குரிய சோழர் திருமாவர்களே இங்கே அனைவரையும் வரவேற்று சிறப்பான முறையில் வரவேற்புரை நிகழ்த்திய சட்டமன்ற உறுப்பினர் பொதுச்செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே மிக சிறப்பாக வாழ்த்துறை வழங்கி விருதுகள் வழங்குவதன் நோக்கத்தை விரிவாக எடுத்து கூறியிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய தோழர் ரவிக்குமார் அவர்களே மற்ற முன்னிலை வைக்கக்கூடிய பாவரஸ் அவர்களே எஸ் எஸ் பாலாஜி அவர்களே ஆலூர் நா நவாஸ் அவர்களே பாபு அவர்களே அம்பேத்கர் சுடர் விருதை பெற்று பின்னர் உரையாற்ற இருக்கக்கூடிய திரைப்பட கலைஞர் நம் அனைவருடைய நன்மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய சகோதரர் பிரகாஷ்ராஜ் அவர்களே பெரியார் ஒளி விருதினை பெற்று இங்கே உரையாற்றிய வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே அயோத்திதாசர் ஆதவன் விருதை பெற்று உரையாற்றிய பேராசிரியர் ராஜ் கௌதமன் அவர்களே காமராஜர் கதிர் விருதினை பெற்று சிறப்பித்திருக்கிற எஸ்ரா சர்க்குணம் அவர்களே காகிதமில்லத் வரை வேதனை பெற்று சிறப்பாக உரையாற்றிய திரு எஸ் என் சிக்கந்தர் அவர்களே செம்மொழி ஞாயிறு விருது பெற்று உரையாற்றியிருக்கிற கல்வெட்டு அறிஞர் பேரன்பிற்குரிய சுப்பராயில் அவர்களே மற்றும் மேடையில் விட்டிருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே பெரும் திரளாக பங்கேற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகளே தோழமை கட்சியினுடைய தோழர்களே ஊடக நண்பர்களே உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விருது பெறுவதில் எனக்கு பொதுவாக உடன்பாடு இல்லை ஏற்கனவே இரண்டு அமைப்புகளின் சார்பில் சென்றாண்டு விருதுகளை வழங்குவதற்கு முயற்சி செய்தார்கள் அதில் பரிந்துரை செய்த தோழர் லெலின் இங்கே இருக்கிறார் அந்த விருதை கட்டாயமாக கொடுக்கணும்னு விரும்புகிறாங்க வாங்கிக்கணும்னு சொல்லி கடுமையாக முயற்சி பண்ணார் அவர்களும் நேரில் வந்தார்கள் விருது பெறுகிற வாங்க வாங்குகிற அளவிற்கு நான் இன்னும் வளரவில்லை வளர்ந்த பிறகு வாங்கிக் கொள்கிறேன் என்று இரண்டு விருதாளர்களையும் திருப்பிவிட்டேன் அண்மையில் தோழர் ரவிக்குமார் அவர்கள் ஃபோன் செய்தார் ஃபோன் செய்து உங்களுடைய அனுமதி ஒன்று வேண்டும் என்று கேட்டார் அனுமதி கொடுக்குற அளவுக்கு நான் என்ன புரியாலை ஏதோ கட்சி விஷயம் போல இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன என்னட்டு அனுமதி விஷயத்தை சொல்லுங்கள் அப்படின்னு ஒன்றும் இல்லை உங்களுக்கு விருது கொடுக்குறதா முடிவு பண்ணிருக்கிறோம் அதுக்கு உங்கள் அனுமதி வேணும் அப்படின்னு சொன்னார் இல்லை நான் சென்றாண்டே தோழர் திருமா சொன்னார் அடுத்த ஆண்டு உங்களுக்கு நாங்கள் மார்க்ஸு விருது வழங்கதா இருக்கிறோன்னு சொன்னார் நான் அப்படியே இல்லை என்ன முடிவு பண்ணாங்க வேறு யாராவது முடிவு பண்ணுங்கள் அதான் நல்லதுன்னு சொன்னேன் இப்போ சொல்கிறீங்க இல்லை வேண்டாம் அப்படின்னு அடுத்ததாக அவர் என்ன சொன்னார்ன்னா இல்லை நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்ட்டார் முதல்ல உங்களுடைய ஒப்புதல் தேவை அப்படின்னாரு ஒப்புதல் இல்லை அப்படின்னு மறுத்த பிறகு இல்லை தலைவர் உங்களுக்கு கொடுக்குறதுன்னு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னாரு அப்படின்னா அதை மீற முடியாது அப்படின்னா அப்படின்னா அதை மீற முடியாது விருப்பமில்லை இருந்தாலும் அப்படி சொல்கிறீங்க தலைவர் முடிவு பண்ணுறதா சொல்கிறீங்கன்னு சொல்லி சொன்னேன் தலைவர் முடிவு பண்ணிட்டார் அதை மீற முடியாது அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்குமான உறவு எல்லோருக்கும் தெரியும் இது ஒரு பிரிக்க முடியாத உறவு ஒரு நீண்ட நாள் உறவு தொடர்கிறது தொடரும் அவ்வளோதான் அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அப்புறம் என்னை பற்றி இதெல்லாம் சொன்னாங்க விருது எனக்கு வழங்கியிருக்கிறாங்க இது எனக்கு வழங்கப்பட்ட விருது அல்ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வழங்கப்பட்ட விருது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அங்கீகரித்து வழங்கப்பட்ட விருது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தோழர் திருமாவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் வாழ்க்கை குறிப்பெல்லாம் திருமாங்க படித்தார் எட்டாம் வகுப்பு எட்டாம் வகுப்புன்னா எட்டாம் வகுப்பு அந்த முழுவாண்டு தேர்வு எழுதின எழுதலை பள்ளிக்கூடத்துக்கு ஒரு வணக்கம் போட்டு வந்தாச்சு ஆனால் நான் உயர்நிலை பள்ளி அப்பொழுது எச்சு தான் தான் பள்ளி முழுசாக போகலை அல்லது கல்லூரி போகலை பல்கலைக்கழகம் போகலை பட்டம் வாங்கவில்லை என்பது உண்மை என்று சொன்னாலும் எனது பல்கலைக்கழகம் என்பது தஞ்சை மாவட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற விவசாய தொழிலாளர்கள் தான் என்னுடைய பல்கலைக்கழகம் அங்கே படித்து தேன்று கற்று இன்றைக்கும் நான் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன் மாணவனாகத்தான் இருக்கிறேன் அவர்கள்தான் என்னை உருவாக்கினார்கள் அவர்கள்தான் என்னை வளர்த்தார்கள் வார்த்தெடுத்தார்கள் ஆனால் தான் இன்றைக்கு பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றி கொண்டிருக்கிற வாய்ப்பை அவர்கள் ஏற்படுத்தி தந்தது நான் அவரிடம் கற்றதுதான் அதிகம் அவர்கள் தான் பேராசிரிய பெருமக்கள் என்பதில் சொல்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இது மேடைக்காக சொல்லப்படுவதல்ல மிக மிக யதார்த்தமானது ஒரு பொதுக்கூட்டத்தில் எண்பத்தி ஜனவரி பத்தொம்பது ஒரு வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது நாடு தெளிய வேலைநிறுத்த போராட்டம் அதில் தமிழ்நாட்டில் காவல்துறை மிக கடுமையாக நடந்து கொண்டது சூடு நடைபெற்றது நாகூரான் அஞ்சான் போன்ற பலர் கொல்லப்பட்டார்கள் அத்தனை பேரும் விவசாய தொழிலாளர்கள்தான் அதை கண்டித்து போண்டியில் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது அப்பொழுது நான் ஒன்றிய செயலாளர் என்னை முன்கூட்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்கிற பெயரால் கைது செய்து சிறையில் கொண்டு திருச்சிரையில் வச்சுருந்தாங்க போராட்டம் நடைபெற்ற பத்தொன்போதாம் தேதி காவல்துறையினர் நடந்து கொண்ட இந்த மோசமான செயலை வந்து ஜெயிலில் வந்து சொன்னாங்க தோழர்கள்லாம் சொன்னாங்க அடித்தாங்க பூட்ஸ் காலரில் போட்டு மிதித்தாங்க என்று மிக கடுமையாக சித்திரவு செய்யப்பட்டது எல்லாம் வந்து சொன்னாங்க இதையெல்லாம் கேட்ட பொழுது எனக்கு ஜெயிலேயே கொஞ்சம் ஆத்திரவும் கோபம் அப்படிலாம் அதிகமாக வந்தது பிறகு வெளியில் வந்த பிறகு ஒரு கண்டன கூட்டம் போட்டு காவல்துறை கண்டித்து பேச வேண்டும் என்கிற முறையில் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது அப்பொழுது மக்கள் தலைவராக இருந்த தோழர் கல்யாண சுந்தரம் கே டி ராஜு போன்ற தலைவர்கள் எல்லாம் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள் அவர்களுக்கு முன்னால் இதை பேசுகிற பொழுது இந்த கோபத்தில் கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்திவிட்டு இந்த பூட்ஸ் காலால் போட்டு மிதித்தது அப்படிங்கிறது உண்மை அது பொய்யல்ல உண்மை அது என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை அதை செய்தவர் ஒரு துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி என்கிற அதிகாரி உண்மையில் ஒரு ஒரு நல்ல அதிகாரி தான் இருந்தாலும் ஏதோ முரட்டுத்தனமாக நடந்து கொண்டார் நான் கூட்டத்தில் பேசுகிற பொழுது சொன்னேன் இங்கே வந்து பாட்டா சூப் போட்டிருக்கிறீங்க அது வந்து அரசாங்கம் உங்களுக்கு வாங்கி கொடுக்குது அந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் தான் பணம் கொடுக்குறோம் வரி இருந்து வாங்கி கொடுக்கப்படுகிறது அதனால் நீங்கள் பாட்டா கம்பெனி பூட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறீங்க எங்களுக்கு பாட்டா கம்பெனின்னா என்னென்ன தெரியாது அந்த செருப்பு பூட்ஸ் எல்லாம் தெரியாது நீங்கள் அதனால் அதை போட்டு நீங்கள் மிதிக்கிறீங்க மிதிச்சிருக்கிறீங்க எங்கள் ஆளுக்கு தெரிஞ்சது பணமட்டை செருப்பு பணமட்டையில் நாரை கொத்து செருப்பாக போட்டுக்குவான் அதால் அடிச்ச நீங்கள் என்ன பண்ணுங்க நான் சொன்னேன் கூட்டத்தில் இருந்து கை தட்டினாங்க ஆனால் பின்னாடி மறுபடி கொஞ்சம் கடுமையாக பேசுகிறப்பா அப்படின்லாம் சொல்லி தலைவர்களுக்கு சொன்னாங்க அவர்கள் சொன்னது எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை நான் மறுநாள் சைக்கிளில் ஒரு கிளைக்கு போகிற பொழுது காலையில் விவசாயத்தில் அங்கங்கே கடையில் டீ கடையில் நிற்பாங்க அங்கே போனாங்க சைக்கிள் நின்று தான் போவோம் அங்கே டீ வாங்கி கொடுப்பாங்க குடிச்சிட்டு போகும்போது வயசான ஒருத்தர் வயசாக தொழிலாளி தம்பி நீ இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னாரு தம்பின் தான் தம்பி நீ இப்படிலாம் பேசக்கூடாது நீங்கள் பேசுனது ஒரு டிஎஸ்பியை போய் சரிப்பாடு அடிப்படின்னு பேசுகிற இப்படி பேசலாமா பேசக்கூடாது அப்படின்னாரு இல்லை சரி இன்னுமே பேசலை அப்படின்னா இது மாதிரி ஆயிரம் உதாரணங்கள் இருக்கிறது எங்கே கற்றுக்கிட்டேங்கிறதுக்காக சொன்னேன் இது வேற ஒன்றும் கிடையாது ஆகவே அந்த மக்கள் கற்று பல பொறுப்புகளை வைக்கக்கூடிய வாய்ப்புகளை அவர்கள்தான் உருவாக்கி தந்தார்கள் அப்படிப்பட்ட சூழல் தான் இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சி எனக்கு இந்த விருதை மார்சு விருதை வழங்கி சிறப்பித்து இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்து நிறையா ரசியல் விஷயங்கள்லாம் பல விஷயம்லாம் சொன்னாங்க பின்னாடி இங்கே பிரகாஷ்ராஜ் அவர்கள் பேச எடுக்கிறார்கள் அவர்கள் உரையே நீங்கள் ரொம்ப ஆவலாக கேட்க இருக்கிறீங்க அதுதான் உண்மை அதுதான் உண்மை புரிந்து கொள்ள முடிகிறது நீங்கள் எப்படி அவருடைய திரைப்படத்தில் அவருடைய நடிப்பு வந்து ரசிப்பீங்களோ அதே மாதிரி ரசிக்கிற ரொம்ப முக்கியமான ரசிக்கணும் நம்ம சிந்தனைக்கல்வன் பேசும் கூட சொன்னார்ல செல்லமேவா ஆமாம் அது இது மாதிரி பல காட்சிகள் வில்லனாக நடிப்பவர்கள் திரைப்படத்தில் வில்லனாக நடிப்பவர்கள் தோற்று போவார்கள் கதாநாயகன் கூட சண்டை போடுகிற பொழுது கதாநாயகன் தான் வெற்றி பெறுவார் கதாநாயகன் வந்து வில்லனை காட்டிலும் உள்ளியாக இருந்தாலும் கூட தான் வெற்றி பெறுவார் வில்லன் எப்பொழுதுமே தோற்றுத்தான் போவார் அதான் படம் ஆனால் வில்லன் அழைக்கிற முறை இருக்குல்ல கதாநாயகனை ஜெயிக்கிறவர் அவர்தான் ஆனால் அழைக்கிற முறை இருக்கல வா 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 என்று அது அவர் தான் அப்படி சொல்ற பொழுது இவர் தான் ஜெயிப்பார் ரசிகர்கள் பார்ப்பாங்க கதாநாயகன் ஜெயிப்பார்னு எதிர்பார்க்க மாட்டாங்க இவர் தான் ஜெயிப்பார் வில்லனாக இருப்பவர் தான் ஜெயிப்பார் வெற்றி பெறுவார் என்று நம்பக்கூடிய அளவிற்கு அந்த நடிப்பு இருக்கும் ஆகவே அவருக்கு அவருக்கு நிறைய ரசிகர்கள் நீங்கள் எல்லோரும் ரசிகர்களாக இருப்பதை போல் நானும் ரொம்ப விரும்பி பார்ப்பேன் சொல்லுவேன் பிரகாஷ்ராஜ் படம்னா விரும்பி பார்ப்பேயா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன் அதையும் கடந்து திரைத்துறையும் கடந்து அவர் அரசியலில் நேரடியாக பங்கேற்கிறார் ஆனால் அவர் இப்போ அண்மையில் கேரளம் திருவனந்தபுரத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை ஆதரித்து அங்கே பேசினார் அங்கே ஆதரித்து பேனால எங்களை எழுத்து பேசினார்னு அர்த்தம் கேரளத்தில் அது ஒரு பிரச்சனை அப்படி ஒரு சொல்லுகிற பொழுது நான் காங்கிரஸ் காரன் அல்ல நான் எந்த அரசியலை அல்ல என்று குறிப்பிட்டார் இதுதான் அரசியல் நான் எந்த அரசியலையும் சார்ந்தவன் அல்ல எந்த கட்சியிலும் உறுப்பினர் அல்ல ஆனால் அதே நேரத்தில் அநியாயத்திற்கு எதிராக நான் போராடுவேன் தான் சொன்னது கௌரி லங்கேஷ் படுகொலை அதற்கு பிறகுதான் ஒரு அரசியலில் வரார் கௌரி லங்கேஷ் படுகொலை அதற்கு முன்னர் மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கோவிந்தபன்சாரே கல்புருகி போன்றவர்கள் மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கடைசியாகத்தான் கௌரி லங்கேஷ் இந்த கொலைகள் ஒரே மாதிரியாக நடந்திருக்கின்றன ஒரே மாதிரியாக நடந்திருக்கின்றன என்று சொன்னார்கள் ஒரே ஒரு வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கிறது அந்த தீர்ப்பும் எய்தவன் யார் என்று இதுவரையில் வரவில்லை அம்பு அகப்பட்டிருக்கிறது எய்தவன் யார் என்று வரவில்லை கௌரிலங்கே கல்புருகி கோவிந்தபன் சாரு என்று படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் ஏனென்று சொன்னால் ஏன் படுகொலை செய்யப்படுகிறார்கள் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை அதுதான் பாசிசம் பாசிதத்தை நிராகரிக்கிறோம் ஏற்க மாட்டோம் என்று இந்த இருக்கிற தலைவர்கள் திருமா உட்பட எல்லோரும் சேர்ந்து திரும்ப திரும்ப கூறுவது பாசியத்தில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும் இல்லை என்றால் கொலை செய்வார்கள் அதைத்தான் ஜெர்மனியிலே ஹிட்லர் செய்தார் அந்த ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டு செத்து போனான் என்பது வரலாறு இது எல்லோருக்கும் தெரியும் ஹிட்லர் இந்தியாவில் இருக்கிற மோடி தான் அமித்ஷா இது போன்ற நபர்கள் தமிழ்நாட்டு தேர்தலில் ஒன்பது முறை வளம் வந்தார் பூனை உரியை சுற்றுவதை போல சுற்றி சுற்றி வந்தார் அது பத்தொன்பதாம் தேதி வாக்கு பதிவு நடைபெற்றது நாலாம் தேதி முடிவுகள் வெளிவரும் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் திருமாவளவன் ரவிக்குமார் உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது பேரும் நின்ற நமது அணியின் சார்பாக நின்ற முப்பத்தி ஒன்பது பேரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் அதற்கு யாருக்கும் கருத்து என்பது இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை எடப்பாடி ஒரு பத்து சீட்டில் ஜெயிக்கலாம்னு சொல்லலாம் அது அவருடைய உரிமை பாஜக நான்கு ஒரு பத்து சீட்டில் ஜெயிப்போம்னு சொல்லலாம் அது அவங்களுடைய பேச்சு உரிமை அதை போய் நம்ம மறுக்க முடியாது ஆனால் உண்மை என்ன நிலவரம் என்னவென்று சொன்னால் எங்கேயும் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள் என்பதுதான் உண்மை நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் எதார்த்தம் அப்போ இதற்கு பிறகுதான் வட மாநிலங்களுக்கு நம்முடைய பிரகாஷ்ராஜ் அவர்கள் குறிப்பிடுகிறது போல மா மன்னர் செல்கிறார் அவர் தான் சொன்னார் மா மன்னர் என்று குறிப்பிட்டார் விரதமர் என்று எங்கேயும் குறிப்பிடவில்லை ஆமா உண்மையிலே ஒரு மா மன்னர் தான் ஒரு மன்னரை போன்றுதான் அவருடைய நடவடிக்கைகள் ஆடை உடைகள் அவர் சொல்றாரு குச்சம் இல்லாம சொல்றாரு நான் தேநீர் நிலையத்தில் புகைவண்டி நிலையத்தில் தேநீர் விற்றேன் தேநீர் விற்ற உடையாது உடை சாதாரண உடையா எத்தனை லட்சம் எத்தனை கோடி என்பது அதாவது நாடகத்தில் வர்ற பபூன் வேஷம் போடுறது மாதிரி மாநிலத்திற்கு மாநிலம் வேஷம் அப்படி பண்ணிட்டு இருக்காரு தமிழ்நாட்டை கடந்து சென்ற பிறகு அவருடைய பேச்சு மாறுகிறது தமிழ்நாட்டில் அவர் அப்படி பேசலை தமிழ்நாட்டில் ரொம்ப உச்சபட்சமாக அவர் பேசுனது என்ன தேர்தலுக்கும் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது ஆட்சி இருக்காதுன்னு சொல்லலை கட்சியே இருக்காதுன்னுட்டார் அப்படின்னா அது யார் சொல்லுவா ஒரு சர்வதிகாரி தான் அப்படி சொல்லுவாள் ஜனநாயகத்தில் நம்பிக்கையுடையும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டான் திமுக இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார் பழக்க போனன்னு சொன்னார் காங்கிரஸ் அழித்தொழியுங்கள் அப்படின்னார் அவரை படிப்படியாக பார்த்தீங்கன்னா பேச்சு மாறிக்கிட்டே போகுது எப்படி மாறியிருக்கு விவரிக்கிற நேரம் அதிகமாக விவரிக்க விரும்பல மத ரீதியான பிளவு பாகிஸ்தான் கொண்டாலம் தாளிகளை அறுத்து விடுவார்கள் நகைகளை பறித்து விடுவார்கள் அது அதிக குழந்தை பெற்றவர்களுக்கு கொடுத்து விட அதிக குழந்தை பெற்றவங்கன்னா யாருன்னு தெரியும் பொதுவாக எல்லாருக்கும் இஸ்லாமியர்கள் அதிக குழந்தை பெற்றவர்கள் அதிக குழந்தை பெற்றோர்கள் கொடுத்து விடுவார்கள் என்று இப்படி படிப்படியாக ரொம்ப மோசமாக ஒரு தரம் தாழ்ந்த பேச்சு ஒரு நாட்டினுடைய பிரதமர் என்பதை முற்றிலுமாக மறந்து ஒரு நாளாந்திர பேச்சாளரை காட்டிலும் கேவலமான அசிங்கமான முறையில் அறிவுறுத்தத்தக்க பேச்சை பேசினார் இப்படியெல்லாம் பேசியும் கூட அடுத்தடுத்த மூணாம் கட்டம் நாலாம் கட்டம் அஞ்சாம் கட்டத்தில் வெற்றி பெற முடியாது என்கிற நிலை வந்தபோது தன்னை ஒரு கடவுளாக நான் ஒரு கடவுள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார் இங்கெல்லாம் கோயில் கட்ட வேண்டியதுதான் கோயில் கட்டி தேங்காய் உடைத்து சூடாங்குளுத்தி சாம்பரணி குளுத்தி சொல்லிட்டார்ல ராமாயணத்தில் ராமன் வந்து அவதாரம் ராமனாக மனிதனாக வந்தது அவர் அவதாரம் எடுத்து வந்தார் கிருஷ்ண அவதாரம் என்பதைப் போல நான் கடவுளால் அனுப்பப்பட்டிருக்கிற பிரநதி நானும் ஒரு கடவுள் என்று இன்னும் ரெண்டு நாளில் என்ன சொல்ல போகிறாரோ தெரியாது நான் ஒன்றாந்தேதி தான் கடைசி கட்ட ஏழாம் கட்ட நடக்க இருக்கிறது அதுக்குள்ளே இன்னும் என்ன சொல்ல போகிறாரோ தெரியாது இப்படி ஒரு தரம் தாழ்ந்த பேச்சு மக்களை பிளவுபடுத்துகிற பேச்சு ஏன் இவ்வளவு பேச்சு வருது அப்படின்னா தன்னுடைய நோக்கம் நிறைவேற வேண்டும் தன்னுடைய வர்ணாசிரம கொள்கை நான்கு வர்ண கொள்கை வெற்றி பெற வேண்டும் அதற்கு அதிகாரம் வேண்டும் அதிகாரத்தில் பத்தாண்டு காலத்தில் இருந்து எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்திருக்கிறார் அடுத்து இன்னொரு முறை வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்கிற அந்த வெறித்தனம் அவரை இப்படி பேச வைத்திருக்கிறது நாட்டு மக்கள் மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள் நிச்சயமாக நல்ல தீர்ப்பைத்தான் வழங்குவார்கள் ஆனால் மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்குகிற பொழுது சட்ட ரீதியாக செயல்பட வேண்டிய நடுநிலையாக செயல்பட வேண்டிய நேர்மையாக செயல்பட வேண்டிய அரசியலப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சுதந்திரமான அமைப்பான நம்முடைய தேர்தல் ஆணையம் ஒரு பல்லில்லாத பாம்பாக இருக்கிறது ஏராளமான புகார்கள் கொடுத்தாகிவிட்டது திருமா உள்பட டெல்லிக்கு போய் புகார் கொடுத்தார் எல்லா கட்சிகளின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது தலையிட வேண்டும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை எல்லாம் வைக்கப்பட்டது தேர்தல் ஆணையம் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியல நோட்டீஸ் விட்டாரு யாருக்கு நோட்டீஸ் மோடிக்கு அல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு நோட்டீஸ் கொடுக்கப்படுகிறது நட்டாவுக்கு கொடுக்கப்படுகிறது அதை சரி செய்வதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருக்கு அங்க ஒரு நோட்டீஸ் கொடுக்கப்படுகிறது இது என்ன நேர்மை என்று தெரியவில்லை ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எவ்வளவு வாக்கு பதிவானது அந்த விவரத்தை முழு விவரத்தை தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் முடியாது அது முகவர்களுக்கு நாங்கள் ஏற்கனவே கொடுத்து விட்டோம் அதனால் இதை கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை நீதிமன்றம் அஞ்சாம் தேதி மீண்டும் வழக்கு விசாரணை நடைபெறும் அஞ்சாவது வாக்கு முடிந்த பிறகு அஞ்சாம் தேதி என்ன விசாரித்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல தேர்தலில் வெற்றி பெறாது பாஜக வெற்றி பெறாது மோடி வெற்றி பெற மாட்டார் மூன்றாம் முறையாக வர மாட்டார் என்பது உறுதியான நிலையில் எந்த அயோக்கியத்தினத்தையும் செய்வார்கள் அவ்வளவுதான் வெற்றி பெற்றவரை தோற்றதாக தோற்றவரை வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையத்தை கொண்டு அறிவிக்க செய்வார்களோ என்கிற ஐயப்பாடெல்லாம் நிலவுகிறது அப்படின்னா நாடு இன்னைக்கு ஒரு ஜனநாயக முறையில் இல்லை ஜனநாயகத்திற்கு மாறாக ஜனநாயகத்திற்கு புறம்பாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலில் நாம் இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் தேர்தலோடு முடிந்து விடுகிற விஷயம் அல்ல சகோதரி அருள்மொழி மிக சரியாக சொன்னார் தேர்தலோடு முடிந்து விடுவது அல்ல தேர்தலுக்கும் பிறகும் தொடரும் நமது அணி தொடரும் அதனால தான் திருமாவன் மூலம் தொடர்வோம்னு சொல்லி சொன்னேன் வெறும் தேர்தலோடு முடிந்து விடுவது அல்ல தேர்தல் வெற்றி தோல்வி மட்டும் அல்ல தேர்தலுக்கும் பிறகும் நமக்கு வேலைகள் அதிகமாக இருக்கிறது அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் அதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி தோழர் திருமா அவர்கள் ஒரு அமைப்பு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஒரு அமைப்பு என்று சொன்னால் அது அமைப்பாக திரள வேண்டும் அது அரசியலாக திரள வேண்டும் இந்த ரெண்டு காரியமும் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று கடுமையான முயற்சிகளை மேற்கொள்ளுகிறார் அவர் மேற்கொள்ளுகிற அந்த முயற்சிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இங்கே திருமண மேலே காட்டுகிற அன்பு பிரியம் பாசம் அவர் கையை போட்டு வரண்டி புண்ணாக்குறது எல்லாம் எனக்கு தெரியும் அன்பு காற்ற தெரியும் புகைப்படம் எடுத்துக்கொள்வது தெரியும் அது மட்டும் போதாது அமைப்பாக திரள்வதும் அரசியலாக தங்களை தயாரிப்படுத்திக் கொள்வதும் மிக மிக முக்கியம் அவர் மேற்கொண்டுகிற அந்த முயற்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு இங்கே மாற்று விருது வழங்குகிற பொழுது ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் மாத்தியம் வெற்றி பெறாது என்று சொல்கிறார்கள் ஐரோப்பாவுக்கு மட்டும்தான் பொருந்தும் என்று சொல்லுகிறார்கள் காலம் கடந்தது என்று கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி பொதுவாக சொல்றவங்களும் இருக்கிறாங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒப்பேராது என்றும் சொல்லுகிறார்கள் இப்படி பல மாதிரி பல மாதிரி எல்லாரும் இல்லை ஒரு சிலர் அனுபவ குறைவின் காரணமாகவோ அல்லது முழுமையாக கற்காத காரணத்தினால ஏதோ ஒரு வகையில் சொல்லுகிறார்கள் மார்க்சினுடைய நூற்றாண்டு விழாவில் கவிஞர் கவிப்பேரரசு வைரமுத்து மார்ச் குறித்து ஒரு நீண்ட கவிதை ஒன்று எழுதி எல்லா ஏடுகளிலும் எல்லா இதுகளிலும் வந்தது இல்லை ரெண்டே ரெண்டு வரியை மட்டும் சொல்கிறேன் மின்சாரம் இல்லாமல் உலகம் இல்லை மார்க் இல்லாமலும் உலகம் இல்லை நன்றி வணக்கம்